கனடாவிலே சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய முற்பட்ட போது போலீசார் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். வான்கூவர் போலீசார் இருவர் தான் இவ்வாறு தீ வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். டவுன் டவுன் ஈஸ்ட் சைட் பகுதியிலே சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் செல்வதற்கு முயற்சிக்கும் போது இரண்டு வான்கூவர் போலீசார் அவரை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அப்போது தன்னிடமிருந்த எரிபற்றக்கூடிய ஒரு லிக்யூடை பயன்படுத்தி போலீசாரை தீப்பற்ற வைத்திருக்கின்றார் அந்த சந்தேக நபர். அதன் பின்னர் போலீசார் தங்களுடைய பயிற்சி அனுபவங்கள் மூலமாக பெரும் ஆபத்தில்லாமல் அந்த தீயை கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். போலீசாருடைய யூனிஃபார்ம்கள் கடுமையாக சேதமடைந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதன் பின்னர் அந்த நபர் தப்பியோடவும் முயற்சித்திருக்கின்றார். ஏனைய போலீசார் அந்த இடத்திலே இதை அவதானித்து அந்த நபரை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். தற்போது அந்த நபர் கைதாகி இருக்கின்றார். புதிய பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே போலீசாரை தாக்குதல், போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெயில் ஆர்டரை மீறுதல், இதைவிட கொலை முயற்சி போன்ற பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றது. தெய்வாதீனமாக போலீசாருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. தீயை சாதுரியமான முறையிலே அவர்கள் அணைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற விரும்புபவர்களும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.